சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்துக்கு யார் வந்து மனு கொடுத்தாலும் அதற்கான உடனடியான ஒரு தீர்வு கிடைக்கும். உதய் சாரை பாக்குறதுக்காக வந்து எம்எல்ஏ ஆபீஸ்ல காத்துக்கிட்டு இருக்காரு. காலை மாலை தொகுதிக்கு வந்துட்டு இருப்பார். அது மாதிரி அந்த மாற்றுத்திறனாளி தோழர் வந்து ஸ்கூட்டிலேயே அங்கிருந்து கிளம்பி நேரா எம்எல்ஏ ஆபீஸ்க்கு வந்துட்டார். காலையில பார்க்க முடியல, சாயந்தரம் பாக்குறாரு. ஒரு மனு கொடுக்குறாரு, என்னோட வாழ்வாதாரத்துக்கு எதுன்னு வழி செய்யுங்க, நான் கண்டிப்பாக நான் தொழில் செஞ்சு பிழைக்கணும்னு ஆசைப்படுறேன்னு உடனே ஒரு நிமிஷம் கண் கலங்கிட்டார். அந்த மனுவை வாங்கிட்டு உடனடியாக ரெண்டு நாட்கள் மூணு நாட்களுக்குள்ளார திருப்பி அந்த மாற்றுத்திறனாளி தோழரை நீங்க அங்க போயிடுங்க, உங்க தொடர்பு கொள்வாங்கன்னு சொல்லி உடனடியா அவருக்கு வந்து டெம்பரவரியா ஒரு பங்க் ஷாப் ஒன்று வச்சு கொடுத்தாரு. அவர் இன்னைக்கு வளர்ந்து அவர் இன்னைக்கு நாலு பேருக்கு வேலை கொடுத்து அவர் ஒரு நலத்திட்ட நிகழ்ச்சிகளை நடத்துறாரு. அதுல வந்து சுய தொழில் செய்வதற்காக தையல் இயந்திரம் போன்ற பொருட்கள் எல்லாம் கொடுக்குறாரு. நம்ம இளம் தலைவர் அவர்கள் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தூத்துக்குடி போறப்ப அந்த நிகழ்ச்சியில பங்கேற்று கொடுக்குறாரு. ஒருத்தவங்க மாற்றுத்திறனாளி, அவங்களுக்கு காது கேட்கல, ரொம்ப ஏஜ் பர்சன், மிஷின் வேணும்னு கேட்கறாங்க. இன்னைக்கு கேட்டுட்டு போறாங்க. அடுத்த நாள் சாயந்தரமே உடனடியா தொடர்பு கொண்டு இதுக்கு வாய்ப்பு இருக்கும் பட்சத்துல நீங்க செஞ்சு கொடுங்க, இல்லைன்னா நாங்க பிரைவேட்டா வாங்கிக்கிறோம்னு சொன்னோம். உடனடியா அரசுல இருந்து தொடர்பு கொண்டு அந்த மிஷினை கொடுக்குறாங்க. அடுத்த நாள் சாயந்தரம் அந்த வயசான பாட்டியம்மாவுக்கு உடனடியாக அந்த இயந்திரத்தை பொருத்துகிறார். சட்டமன்ற தொகுதியில போய் யாருக்கு என்ன குறைகள் என்று சொன்னாலும் அந்த குறைகளை உடனடியாக நிறைவேற்றுவதில் இருநூத்தி முப்பத்தி நான்கு சட்டமன்ற தொகுதியில இவர் தான் முதன்மையானவர். அதே போல ராத்திரி பதினொன்னு நாற்பது எனக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு மழை பெஞ்சிட்டு இருக்கு, எங்க இருக்கீங்க என்னன்னு கேட்டார். இல்ல நான் இந்த மாதிரி தான் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், எப்படி இருக்குன்னு தெரியல, பார்க்கலாம். உடனடியா சொன்னார், இதான் மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்கேன்னு தெரியல, நான் அதுக்குள்ள நாராயணபுரம் ஏரிக்கு நான் போயிட்டு வரேன்னு. பன்னெண்டு மணிக்கு யாருக்கும் எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கல, சர்ப்ரைஸ். உடனடியா பன்னெண்டு மணிக்கு இப்ப முடிச்சிட்டு பன்னெண்டரை மணிக்கு உடனடியா ஒரு மணிக்கு தொகுதிக்கு வந்துட்டு, ஒரு எளிய தொண்டனாக இருந்தாலும், ஒரு பொதுமக்களாக இருந்தாலும், ஒரு குழந்தையாக இருந்தாலும், ஒரு மகளிராக இருந்தாலும், எந்த கருத்துக்களை சொல்ல வந்தாலும் அதை உடனடியாக நின்று கேட்டு அதற்கான பதிலை சொல்வார். இல்லை என்றால் முக்கியமான ரோல் மாடல் இளம் தலைவராகத்தான் இருக்க முடியும். நான் அதை பார்த்து இன்றும் வியந்து கொண்டிருக்கின்ற ஒரு விஷயம்.